மக்களை, நேத்தைக்கான வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத்தனை எஃப்ஜேவை வேற லெவலில் தாறுமாறா வச்சு செஞ்சுட்டாங்க. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, இந்த வியானா பொண்ணை கதற கதற அழுகு விட்டாங்க. அந்த மாஸ்க் டாஸ்க்ல வியானா பயங்கரமாக அழுதுட்டாங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க மக்களே. ஏன்னா நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க யாரும் லைக் பண்ணுறதில்ல, சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல, ஷேர் பண்ணவும் மறந்துடுறீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் மறந்துடுறீங்க. அதனால மறக்காம பண்ணிடுங்க. வியானா வந்து பயங்கரமாக அழுதுட்டாங்க மாஸ்க் டாஸ்க்கை. வியானா வந்து அவங்களோட மாஸ்க் வச்சுக்கிட்டு கொண்டுட்டு போய் வைக்கலாம்னு நினைக்கிறதுக்குள்ள நம்ம கெமியும் கனியக்காவும் உள்ள பூந்து நம்ம வியானா வந்து புடிச்சு இழுக்க, அப்படி இதையும் பனியெல்லாம் புடிச்சு இழுக்க, வியானா சும்மா சாதுவான பொண்ணாட்டம் இருக்குது, மிரண்டுருச்சுங்க, அழுதுருச்சுன்னு தான் சொல்லணும். அழுதுட்டு இருக்குது. போய் ஒரு வழியா போயிட்டு அந்த மாஸ்க்கை வச்சுட்டு வெளியில வரும்போது பயங்கரமா அழுதுருச்சு. அழுதது பார்த்தோன்னா இந்த சுபிக்ஷா அந்த வீட்டுக்குள்ளேயே என்ன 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 அப்படின்னு ஒரு அப்டேட்ல அடுத்தது மற்றவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காகவே பிக் பாஸ் ஹவுஸ்ல வந்த மாதிரி ஒரு ரோலை நம்ம சுபிக்ஷா மெயின்டைன் பண்றாங்க. உடனே நம்ம விஜே பார்வதி கிட்டையும் சுபிக்ஷா கிட்டையும் போய் இந்த மாதிரி ஏன் அழுகுறீங்க ஏன் அழுகுறீங்கன்னு கேட்கும்போது வியானா வந்து சொல்றாங்க, இல்லை கெமி வந்து அப்படி இழுத்துட்டாங்க இப்படி இழுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது உடனே எப்படி இழுக்கலாம் எப்படி இழுக்கலாம் வாங்க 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 அப்படின்னு நம்ம விஜே பார்வதிக்கும் சுபிக்ஷாவும் பஞ்சாயத்து பண்றதுக்கு போறாங்க. அங்க போன இடத்துல நம்ம எஃப்ஜே பண்றதையும் இவங்கெல்லாம் பண்றதை பார்த்துட்டு நம்ம வினோத் அண்ணன் செம்மையா சூடாயிட்டாருங்க. போய் பார்த்தா நம்ம எஃப்ஜே பண்றதெல்லாம் சத்தியமா மக்களே ஓவரா தான் பண்ண அப்படி புகை போட்டு விட்டுட்டு இருக்கிற வினோத் அண்ணன் வந்து எமோஷனல் ஆகியாங்க, அப்படியெல்லாம் பிடிச்சி இழுக்காதீங்க, அந்த பொண்ணு அழுகுது இல்லைங்க அப்படி இப்படின்னு மனுஷன் நியாயமா தான் பேசுறாரு. நம்ம எஃப்ஜே வந்து புகை போட்டுக்கிட்டே இருந்தாரு. இவரு சுருன்னு சூடாயிட்டு, ஏ கம்முன்னுறா, நீ எல்லாம் ஒரு புளிப்புடா ஓவரா பண்ணாரு, புளிப்பு தள்ளுறா இவரு சும்மா நம்ம அராத்து ஸ்டைல போட்டு நம்ம வினோத் அண்ணன் வேற லெவல்ல எஃப்ஜே வச்சு செஞ்சு விட்டுறாரு மக்களே. ஆனா வியானா அழுததுக்கு நம்ம வினோத் அண்ணன் வேற லெவல்ல சப்போர்ட் பண்ணாங்கிறத நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம லைக்கை தட்டி ஒரு ஷேரை தட்டி விடுங்க. பிக் பாஸ் பத்தின அடுத்தடுத்த அப்டேட் வந்து நம்ம சேனல்ல நோட்டிஃபிகேஷன்ல வந்துட்டே இருக்கும். அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம்.